இலங்கையில் நடந்த யுத்தத்தின் போது பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்பதற்கு இணையுமாறு கனேடிய அரசின் சார்பாக அந்நாட்டின் பிரதமர் Justin Trudeau அழைப்பு விடுத்துள்ளார். தமிழின படுகொலை நினைவேந்தல் நாளை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையில் கால் நூற்றாண்டு காலம் நீடித்த ஆயுத போர் 15 வருடங்களுக்கு முன்னர் முடிவுக்கு வந்தது. முள்ளிவாய்க்கால் படுகொலை உள்ளிட்டவற்றில் பல பத்தாயிரம் தமிழர்கள் அவலமாக உயிரிழந்தார்கள். இன்று வரை மேலும் காணாமலாக்கப்பட்டோ காயமடைந்தோ அல்லது இடம்பெயர்க்கப்பட்டோ உள்ளார்கள். அர்த்தமற்ற இந்த வன்முறையால் ஏற்பட்ட நீடித்திருக்கும் வலியுடன் வாழும் பாதிக்கப்பட்டவர்கள், தப்பி பிழைத்தவர்கள் மற்றும் அவர்களது அன்புக்குரியவர்கள் ஆகியோரை நாம் இன்று கௌரவிக்கின்றோம். 2 வருடங்களுக்கு முன்பு கனேடிய நாடாளுமன்றம் may 18ஆம் தேதியினை தமிழின படுகொலை நினைவேந்தல் நாளாக ஒருமனதாக அங்கீகரித்தது. போரின் போது புரியப்பட்ட குற்றங்களுக்கும் இலங்கையில் அனைவருக்கும் எதிர்கொண்ட துன்பங்களுக்கும் நீதி கிடைப்பதற்கும் பொறுப்பு கூறப்படுவதற்கும் நாம் எப்போதும் குரல் கொடுப்போம். முன்னாள் இலங்கை அரசு அதிகாரிகள் 4 பேர் மீது ஆயுதப் போரின் போது அவர்கள் இலங்கையில் புரிந்த மனித உரிமை மீறல்களுக்காக 2023ஆம் ஆண்டில் நாம் தடைகளை விதித்தோம். இலங்கையில் மனித உரிமைகளுக்கு canada பலமாக குரல் கொடுக்கின்றது. இலங்கையில் அதிகமான மீளிணக்கம், நீதி, பொறுப்புக்கூறல், மனித உரிமைகள் ஆகியவற்றை கோரி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் 2022ஆம் ஆண்டு அக்டோபரில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தினை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு எமது சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். நீடித்திருக்கும் அமைதியை கட்டியெழுப்ப தேவையான அடிப்படை அம்சங்களான மதம், நம்பிக்கை, பன்மையியல் ஆகியவற்றின் சுதந்திரத்தை மதித்து நடக்குமாறு நாம் இலங்கை அரசை தொடர்ந்தும் கோருகின்றோம். சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாதவைகளான மனித உரிமைகள், நீதி, பொறுப்புக்கூறல் ஆகியவற்றுக்கான குரல் கொடுக்க வேண்டிய எமது கூட்டு பொறுப்பினை இந்த நாள் எமக்கு நினைவுபடுத்துகின்றது. உலகெங்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான பணியினை canada ஒருபோதும் நிறுத்தாது. இலங்கையில் ஆயுத போரின் போது பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்பதற்கு இணையுமாறு கனேடிய அரசின் சார்பாக நாம் கனேடியர்களை அழைக்கின்றேன். மேம்பட்டதும் அனைவரையும் அதிக உள்ளடக்கியதும் மேலும் அமைதியானதுமான உலகை எவ்வாறு மாற்றலாம் என்று நாம் ஒன்று சேர்ந்து சிந்திப்போம் என்று அவர் மேலும் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.